ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் 2024. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள்.
தனுசு ராசி தன்னுடைய சொந்த காலில் நின்று சாதனை புரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படும் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் பிறரிடம் கைகட்டி சேவை செய்ய விரும்பாதவர்கள். மனதிற்குள் எவ்வளவு சோகம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீர்கள். நேர்மையை கடைபிடித்து நடப்பதால் கம்பீரமாக வேக நடை போடுவீர்கள். பிறர் உங்களுக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் எப்போதும் நன்மையையே செய்வீர்கள். அவசரத்தில் உணர்ச்சிகளை மட்டும் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும். செய்யும் காரியங்களில் சிறிது அக்கறை மட்டும் எடுத்தால் உங்கள் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த ஆண்டில் முக்கிய திருப்பங்கள் காண போகிறீர்கள். திட்டமிடாபடி செய்யும் காரியங்களில் கூட வெற்றி பெறுவீர்கள். தாய்வழி ஆதரவு பெருகும். இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாக தொடங்கும். பொது வாழ்க்கை ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புகழும் செல்வாக்கும் கூடும். பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டினால் குதூகலங்கள் அதிகம் சந்திப்பீர்கள். பாசம் காட்டாத உற்றார் உறவினர்கள் பாசம் காட்ட துவங்குவார்கள். உடலில் இருந்த உபாதைகளும் மனக்குழப்பங்களும் விலகும். புதியவர்கள் நட்பு கிடைத்து அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களின் நம்பிக்கைகள் வீண் போகாது. சொத்து பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். அதே நேரம் திரும்ப திரும்ப செலவு வைக்கும் வாகனங்களை மாற்றி விடவும். மறைமுக பகையை பாராட்டும் பழைய நண்பர்களால் காட்டி கொடுக்கப்படும் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளதால் எவரிடமும் மனம் விட்டு பேச வேண்டாம். மற்றும் அனைத்து முக்கிய அம்சங்களிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் தொழில், வணிகம், உறவுகள், நிதி அம்சங்கள், உடல்நலம் போன்றவற்றில் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல்வேறு முக்கியமான தாக்கங்கள் பற்றிய விரிவான தகவல்களை உங்களுக்கு வழங்கும். தனுசு விரிவாக்கத்தின் கிரகமான குருவால் ஆளப்படுகிறது. இது ஆசீர்வாதத்தையும் ஆன்மீகத்தையும் குறிக்கிறது. 2024ஆம் ஆண்டில் மே மாதம் முதல் தனுசு ராசிக்காரர்கள் பொருளாதார பக்கம் தொடர்பான சராசரி முடிவுகளை பெறுவார்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் குரு பெயர்ச்சி 6வது வீட்டில் நடக்கப் போகிறது. மே மாதத்துக்கு முன் குரு உங்கள் 5வது வீட்டில் முதல் மற்றும் 4வது வீட்டிற்கு அதிபதியாக அமர்ந்திருப்பார். சனி மூன்றாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றியை காட்டுகிறது. மறுபுறம் நிழற்கிரகமான ராகு கேதுவை பற்றி பேசுங்கள். பின்னர் நான்காவது வீட்டில் ராகுவும் 10ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கும். இந்த நிலை சாதகமாக இல்லை. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நேரம் நன்றாக இருக்காது. ஏனென்றால் மே மாதம் முதல் குரு உங்கள் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்களால் முடியாது பணத்தை செலவழித்து ஓய்வெடுக்க வேண்டும். சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் நிலைநிறுத்தப்பட்டு தொழில், நிதி பக்கம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் ஆகியவற்றில் கலவையான முடிவுகளை தரலாம். ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் முறையே நான்காவது வீட்டிலும் 10ஆம் வீட்டிலும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஆறுதலுக்கும் சாதகமற்ற அறிகுறிகள் கொடுக்கும். குரு ஏப்ரல் மாதம் வரை உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் இரண்டாம் பாதியுடன் ஒப்பிடும்போது மே மாதம் முதல் பாதி உங்கள் ஆரோக்கியத்திற்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கும் சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு உங்கள் தொழில் மற்றும் ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்கும் ஒரே கிரகம் சனி கிரகம் மட்டுமே. குரு ஐந்தாம் வீட்டில் சாதகமாக பெயர்ச்சிப்பதால் மே மாதத்திற்கு முன் தனுசு ராசிக்காரர்கள் மிகுந்த மகிழ்ச்சியையும் வசதிகளையும் பெற வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு குரு மே மாதத்திற்கு முன் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் நிதி ஆதாயம், செல்வம் குவிப்பு போன்றவற்றில் அடிப்படையில் நீங்கள் சுப பலன்களை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கை. தனுசு ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை மே மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஏனெனில் குரு சந்திர ராசியில் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இது தவிர மற்ற முக்கியமான கிரகமான சனி மூன்றாவது வீட்டில் நிலைத்திருப்பதால் மூன்றாவது வீட்டில் இருக்கும் சனியின் இந்த நிலை உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் வெற்றியை தரும். மே மாதத்திற்கு முன் இந்த காலகட்டத்தில் குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் நல்ல உதவிகளையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பதை காணலாம். மே மாதத்திற்கு முன் நீங்கள் குடும்பம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அனுபவிப்பீர்கள். நான்காம் மற்றும் 10ஆம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் நிலை குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக இல்லை. நான்காவது வீட்டில் ராகு இருப்பதால் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் பிற விஷயங்களால் குடும்ப பிரச்சனைகளில் டென்ஷன் ஏற்படும். நான்காவது வீட்டில் ராகுவின் நிலை பாதகமான பலன்களை தரக்கூடும் மற்றும் இந்த ஆண்டு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். காதல் வாழ்க்கை. தனுசு ராசி மே மாதத்திற்கு பிறகு காதல் மற்றும் திருமணத்திற்கு நேரம் அவ்வளவு சாதகமாக இருக்காது. ஏனெனில் இந்த நேரத்தில் நன்மை தரும் கிரகமான குரு உங்கள் ஆறாவது வீட்டிற்கு செல்வார். 2024ஆம் ஆண்டில் சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் அமைந்து காதல் மற்றும் திருமணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தருவார். உங்கள் முயற்சியால் உங்கள் காதல் விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். இதற்கு பிறகு மே மாதம் முதல் குரு உங்கள் ஆறாவது வீட்டிற்கு செல்லும் போது திருமணம் மற்றும் காதல் விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. இதன்படி
காதல் உறவில் இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் மே மாதத்திற்கு பிறகு தங்கள் உறவை திருமணமாக மாற்ற முடியாமல் போகலாம். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு திருமணம் தொடர்பான முடிவுகள் சாதகமான அறிகுறிகளை தருவதில்லை. அத்தகைய சூழ்நிலையில் கேள்வி எழுகிறது, மே மாதத்திற்கு முன் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையின் அடிப்படையில் ஏதாவது நல்ல நடவடிக்கை எடுக்க முடியுமா? காதல் மற்றும் திருமணத்தின் காரணியாக கருதப்படும் சுக்கிரன் ஜூன் 12ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பெயர்ச்சியாகிறார் மற்றும் இந்த நேரம் காதல் மற்றும் திருமணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையை பற்றி பேசுகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு என்பது சனி கிரகம் தொழில் வாழ்க்கைக்காக மூன்றாவது வீட்டில் அமைந்திருப்பதை குறிக்கிறது மற்றும் இந்த நேரத்தில் உங்கள் ஏழரை சனியின் கட்டம் முடிந்துவிட்டது. தொழிலுக்கு முக்கிய கிரகமான சனியின் சாதகமான நிலை உங்கள் வாழ்க்கையில் நல்ல முடிவுகளை தரும். 2024ஆம் ஆண்டில் நீங்கள் தொழில் ரீதியாக செழிப்பை பெறுவீர்கள். இதனுடன் குரு ஏப்ரல் மாதம் வரை உங்கள் தொழிலில் வெற்றியை தருவார். ஏனெனில் இது ஐந்தாம் வீட்டில் நிலைநிறுத்தப்பட்டு உங்கள் தொழில் தொடர்பான நிறைய சாதகமான முடிவுகளை வழங்கும் நிலையில் உள்ளது. இதற்கு பிறகு குரு மே மாதம் முதல் உங்கள் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சியாகிறார். இந்த நேரத்தில் சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருந்தால் வாழ்க்கை முறை மற்றும் தொழில் வாழ்க்கையில் சில மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். குரு ஐந்தாம் வீட்டில் அமைந்து உங்கள் சந்திரன் ராசியை பாதிக்கும் என்பதால் ஏப்ரல் மாதம் வரை உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டில் குரு பெயர்ச்சிப்பதால் உங்கள் தொழில் சம்பந்தமாக சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளும் நிலைக்கும் நீங்கள் காணப்படுவீர்கள். இது தவிர உங்களை நீங்களே மதிப்பீடு செய்து வேலையில் அதிக திறனை வளர்த்து கொள்ளும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் பணி துறையில் வித்தியாசமான அடையாளத்தை உருவாக்குவீர்கள். ஏப்ரல் மாதம் வரை சனி உங்கள் மூன்றாவது வீட்டிலும் குரு உங்கள் ஐந்தாம் வீட்டிலும் பெயர்ச்சிப்பதால் 2024ஆம் ஆண்டில் ஆன்செட் வேலை வாய்ப்புகளை பெறலாம். ஏப்ரல் 2024ஆம் ஆண்டு காலகட்டத்தில் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நிதி சந்திரனுடன் தொடர்புடைய குரு உங்கள் நிலையில் இருப்பதால் மே மாதத்தில் இரண்டாம் பாதியில் செல்வ ஆதாரத்திற்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் மிகவும் சாதகமாக இருக்காது. ஏனென்றால் குரு சந்திரன் ராசியில் ஆறாம் வீட்டில் இருக்கும். ஆறாவது வீடு செலவு மற்றும் கடனை குறிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் மே மாதத்தில் முதல் நிதி பக்கத்தை கையாள்வதில் சில சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் மே மாதத்திற்கு பிறகு உங்கள் தேவைகள் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நிதி செலவுகள் ஏற்படும். மே மாதத்திற்கு முன் ஐந்தாவது வீட்டில் குரு நிலை உங்கள் வாழ்க்கையில் லாபத்திற்கு காரணமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கவும் சேமிக்கவும் முடியும். மே மாதத்திற்கு முந்தைய காலத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி உங்கள் நிதி பக்கத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு முந்தைய காலத்தை உங்கள் பொருளாதார பக்கத்தை வலுப்படுத்தி பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் நீங்கள் பயனடைவீர்கள். இது தவிர இந்த காலகட்டத்தில் முதலீடு அல்லது பொருளாதார பக்கம் தொடர்பான ஏதேனும் முக்கிய முடிவை நீங்கள் எடுத்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் அதன் பலனை பெறுவீர்கள். 2024ஆம் ஆண்டில் நீங்கள் பெறும் நிதி ஆதாயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களால் சேமிக்க முடியும். மே மாத பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் திரட்டிய பணத்தை ஏதேனும் ஒரு திட்டத்தில் முதலீடு செய்தால் அதன் பலனை பெறலாம். கல்வியை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்க்கும் சாதகமான பலன்கள் கிடைக்காது. ஏனெனில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குருவின் தாக்கம் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் சந்திரன் அமையும். ஏப்ரல் மாதத்திற்கு முன் குரு ஐந்தாவது வீட்டில் இருக்க போகிறார். அது உங்களுக்கு திருப்திகரமான முடிவை தரும். 2024ஆம் ஆண்டில் மற்ற முக்கிய கிரகமான சனி உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் படிப்பின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை வழங்குவதற்கு உதவியாக இருக்கும். மே மாதம் முதல் குரு ஆறாவது வீட்டிற்கு செல்வதால் படிப்பில் சில குறைவு அல்லது சரிவு இருக்கும். இதன் அடிப்படையில் உங்களுக்கு பாதகமான முடிவுகளை தரும். கல்வி பெயர் பெற்ற புதன் கிரகம் ஜனவரி 7ஆம் தேதி முதல் ஏப்ரல் 8ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் அனுகூலமான நிலையில் காணப்படுவதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு முன்னேறி செல்லும் நிலை உண்டாகும். நான்காவது வீட்டில் ஏழு கிரகமான ராகுவும் 10ஆம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் படிப்பில் திருப்தியின்மை போன்றவை ஏற்படும். 2024ஆம் ஆண்டு குரு மே மாதத்திற்கு முன் ஐந்தாம் வீட்டில் அமைந்து சாதகமான பலன்களை தருவார். உத்தியோகஸ்தர்கள் சிறப்பான பலன்களை பெற போகிறீர்கள். உங்கள் பணிகளில் அதிக சிரத்தையும் முயற்சியும் தேவை. யாரும் உங்களை குறை கூறாத அளவிற்கு நேரத்தை கடைபிடிப்பது நல்லது. சக ஊழியர்களின் உழைப்பு கிடைக்கும். மேலிடம் உங்களிடம் கனிவான உறவினை கொள்ளும். அறிமுகமில்லாத நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகள் குறைந்தபட்சம் லாபம் உறுதியாக கிடைக்கும். போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் ஆதரவால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். உங்கள் பணியாளர்களை தொடர்ந்து கண்காணிப்பது நன்மை தரும். யாரிடமும் அனுசரணையாக உறவை கையாள்வது நல்லது. கூட்டு வியாபாரங்களில் கணக்கினை சரியாக வைத்துக் கொள்வது நன்மை தரும். அரசு வகையில் சில பிரச்சனைகள் வரலாம். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கொட்டும். அதன் மூலம் உங்களது பொருளாதார நிலை உயரும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சக கலைஞர்களிடம் சுமூகமாக பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது ஆவணங்களை சரியாக படித்து பார்ப்பது நல்லது. வெளியூர் பயணம் செல்லும் சரியான முறைப்பாடுகளை செய்து கொள்வது நல்லது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. விளையாட்டில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது நன்மை தரும். உயர்கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாம். அரசியல் துறையினர் எதிர்பாராத இடங்களிலிருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்துடன் கட்சி பிரச்சாரங்களில் பங்கேற்பீர்கள். வழக்குகளும் முடிவுக்கு வரும். மேலும் அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொண்டர்களும் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வர். பெண்கள் அனைத்து முக்கிய காரியங்களும் சுமூகமாக முடியும். குடும்பத்தாரின் நல்ல எண்ணங்களும் பாத்திரமாவீர்கள். கணவரிடம் நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்திலும் நாட்டம் அதிகரிக்கும். புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவர். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். கடன் தொல்லைகள் ஏற்படாது. கடினமாக உழைத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வீர்கள். உடன் பிறந்தோரின் உதவிகளால் முன்னேறுவீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மே மாதத்திற்கு முன் உங்கள் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சாதகமான பலன்களை பெறலாம். ஏனெனில் குரு சந்திரனை பொறுத்து உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். அதன் காரணமாக சந்திரன் ராசியில் ஒரு கண் வைத்திருப்பார். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் நம்பிக்கை நன்றாக இருக்கும். இதனுடன் உங்கள் வாழ்க்கையில் ஆற்றல் மட்டமும் மிக அதிகமாக இருக்கும். குரு ஐந்தாவது வீட்டில் சந்திரன் ராசியை பொறுத்து அமையும். இது உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல நிலையில் வைத்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் சரியான ஆற்றலை பராமரிக்கும் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை இறுதி வரை பலப்படுத்தும். உங்களுக்குள் இருக்கும் மகிழ்ச்சி மற்றும் திருப்தியின் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் மிகவும் நன்றாக இருக்கும். பரிகாரம்: அனுமன் சாலிசாவை தினமும் பாராயணம் செய்யுங்கள். வியாழன் அன்று குரு பகவானுக்கு யாகம் நடத்துங்கள். ராகுவுக்கு வியாழன் அன்று யாகம் நடத்துங்கள். ஓம் குருவே நம என்ற மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிக்கவும். ராகுவுக்கு பரிகார பூஜை செய்வதும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியை தரும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சத்குருவே நம என்ற மந்திரத்தை தினமும் 12 முறை ஜெபித்தால் நன்மை உண்டாகும். வீட்டில் தினமும் 5 ஒருமுக மண் அகல் விளக்கு நல்லெண்ணெய் மற்றும் இலுப்பை எண்ணெய் கலந்து ஏற்றவும். அதிர்ஷ்ட எண் 1, 3 மற்றும் 9. அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன், செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை, சந்திரன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.